Hi friends, welcome to A V A Chettinad Samayal channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான தக்காளி சட்னி தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் உளுந்தம்பருப்பை ஃபஸ்ட்டு போடுங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் காரத்துக்காக காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் அஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ அதுவும் அழகாக வதந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வெடித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். அதோட வெள்ளைப்பூடுவையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வெங்காயம் வந்து வதங்கி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ இதில் நம்ம வாசத்துக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயத்தூள் சேர்க்கையில் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் கிண்டி விடுங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கிறேன். தேங்காய் போடையில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சட்னி கெட்டியாகவும் இருக்கும். நல்லா வதக்குங்க. தேங்காயும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆ ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கெட்டி சட்னியை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், சுவையான தக்காளி சட்னி ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இட்லிலாம் வச்சு சாப்பிடல செம்மையாக இருக்கும். இது நான் வந்து இன்றைக்கி வந்து தோசைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கணக்கே இல்லாத அளவுக்கு நம்ம சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.